நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? ஒருவர் உங்களுக்கு முன்னால் நிற்கிறார், பேசும்போது கொஞ்சம் மந்தமாக, காரியங்களை செய்யும்போது கொஞ்சம் அசட்டுத்தனமாக, எல்லாவற்றையும் விளங்காமல் எப்போதும் குழப்பத்தோடு இருப்பவர் போல. நீங்கள் நினைக்கிறீர்கள் இவரை எளிதில் ஏமாற்றலாம் என்று. ஆனால் ஜாக்கிரதை, உங்கள் பின்னால் நடக்கும் சூழ்ச்சிகளை நீங்கள் பார்க்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் கவனிக்காத அந்த நபர்தான் உண்மையில் முழு சூழ்நிலையையும் கையில் பிடித்துக் கொண்டிருக்கிறார். இது ஒரு மனோதத்துவ ரகசியம். நடிப்பு அசட்டுத்தனத்தின் பின்னால் மறைந்திருக்கும் சூதுவாது. மனோதத்துவ ரகசியம்: போலி அசட்டு மனநிலை. இது ஒரு அபாயகரமான மனோதத்துவ உத்தி, ஒரு வகையான பாதுகாப்பு முகமூடி. இவர்கள் வெளியே கொஞ்சம் மந்தமானவர் போல நடிப்பதன் நோக்கம் என்ன? மிகவும் எளிமையானது. மற்றவர்கள் இவர்களை குறைவாக மதிப்பிட வேண்டும் என்பதுதான். உங்களை விட ஒருவர் பலவீனமாக தெரிந்தால் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பீர்களா? இல்லை, அப்படித்தான். இந்த குறைந்த எதிர்பார்ப்புதான் இவர்களுக்கு மிகப்பெரிய ஆயுதம். ஒரு கேமலியனின் மனோதத்துவம். இது இயற்கையில் ஒரு கேமலியன் உத்திக்கு ஒப்பானது. சூழ்நிலைக்கு ஏற்ப தன் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் பல்லி போல இந்த மனிதர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு அசட்டு முகமூடி அணிந்து கொள்கிறார்கள். கேள்வி: இவர்களால் மற்றவர்களை எளிதாக ஏமாற்றுவது எப்படி? சமூகத்தின் தவறான நம்பிக்கை. அசட்டுத்தனமாக இருப்பவர் அபாயகரமானவர் அல்ல என்று சமூகம் தானாகவே நம்பிக்கை வைத்துக் கொள்ளும். இந்த நம்பிக்கையைத்தான் இவர்கள் முறையாக சிதைக்கிறார்கள். குறைந்த எதிர்பார்ப்புகளின் பலன். யாரும் இவர்களிடமிருந்து ஒரு சூழ்ச்சியையோ ஆழமான கணக்கையோ எதிர்பார்க்க மாட்டார்கள். அதனால் இவர்கள் செய்யும் ஒவ்வொரு நகர்வும் கவனிக்கப்படாமலே, மற்றவர்கள் கவனக்குறைவாக இருக்கும்போதே நடக்கும். சமூக கையாளுதல். தாங்கள் சிறியவர்கள் என்று காட்டிக்கொள்வதால் மற்றவர்கள் தாராளமாக பேசுவார்கள், ரகசியங்களை வெளியிடுவார்கள், திட்டங்களை பற்றி சொல்லிவிடுவார்கள். இந்த மனிதர்கள் அப்போது மௌனமாக கேட்டுக்கொண்டே முக்கியமான தகவல்களை அள்ளிக்கொள்கிறார்கள். உங்களுக்கான எச்சரிக்கை: அடுத்த முறை யாராவது ஒருவர் உங்களுக்கு முன்னால் மிகவும் நல்லவராக, மிகவும் அப்பாவியாக, மிகவும் அசட்டையாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டால் உங்கள் மனதின் சீரி திசையில் ஒரு கேள்வியை கேளுங்கள். இவர் உண்மையிலேயே ஒரு அசட்டனா, அல்லது நான் தான் இவரின் அடுத்த பலியாக இருக்கிறேனா? வாழ்க்கை என்பது ஒரு நாடக மேடை. பலர் முகமூடிகள் அணிந்துதான் நடிக்கிறார்கள். அந்த முகமூடிகளின் பின்னால் மறைந்திருக்கும் உண்மையான முகத்தை பார்க்கும் திறன்தான் உங்களை பாதுகாக்கும் முதல் கேடயம். இதுபோன்ற ஆழமான மனோதத்துவ ரகசியங்களை தெரிந்து கொள்ள LifeDrops சேனலுடன் இணைந்திருங்கள். நமது வாழ்வை விழிப்புணர்வோடும் எளிதாகவும் முன்னேற்றுவோம். சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள்.